Praise the Lord. நான் உங்களுடைய அமுல்யா சுபாகர். உங்களை எல்லாருமே Jesus Temple Ministries Tamil channel அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு யோவான்ற நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இரண்டாவது அதிகாரத்தில் கல்யான்ற ஊரில் வந்து கானான்ன்ற இடத்துல நம்ம பார்த்தோன்னா கர்த்தர் வந்து அற்புதம் பண்ணியிருப்பார். அந்த அற்புதத்தை வந்து எல்லாருக்குமே தெரியும். நம்ம கிரைஸ்தவராக இருக்கிறப்போ நம்ம எல்லாருமே சின்ன வயசுலேருந்து எல்லாருக்குமே அந்த அற்புதம் என்னன்றது கண்டிப்பாக தெரியும். எல்லாருக்குமே அந்த அற்புதத்தை பற்றி எல்லாருமே படிச்சிருப்போம், பேசியிருப்போம். ஆனால் அந்த அற்புதத்தை வந்து பாருங்கள், அந்த இடத்துல நடந்தப்போ எத்தனை பேர் மாறினாங்கன்னு சொல்லி பார்த்தோன்னா அங்கே யாருமே மாறலைங்க. அந்த அற்புதம் யாருக்காக பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தோன்னா அவங்களுடைய சிஷ்யர்களுக்காக பண்ணப்பட்டிருக்கு. ஆமாம், அந்த திருமணத்தில் நம்ம பார்க்கலாம். அங்கே வந்து அந்த தகப்பன் வந்து அந்த திராட்சரசம் ஆயிடுச்சுன்னு சொல்லி மரியம்மா கிட்ட சொன்னப்போ அந்த இடத்துல மரியம்மா போய் கர்த்தர்கிட்ட சொல்கிறாங்க. அந்த கர்த்தர்கிட்ட சொன்னப்போ கர்த்தர் வந்து இன்னும் என்னுடைய சமயம் வரலன்னு சொல்லுவார். ஆனாலும் வந்து அந்த அற்புதத்தை அவர் பண்ணுவார். ஏன் பண்ணுறாருன்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா அங்கே இருக்கிற அந்த சிஷ்யர்களுக்கு பலப்படுத்துறதுக்காக தான். ஆமாம், இன்னைக்கு அந்த சிஷ்யர்கள் வந்து அவரை வெம்படிச்சிருக்காங்கன்னு சொல்லி இந்த இடத்துல வந்து எழுதியிருக்கும். ஆமாம், அவர் பின்தொடர்ந்துருக்காங்க. பாருங்க, அந்த இடத்துல யாருமே அவரை பின்தொடரல. பாருங்க, அந்த ஏன்னா அந்த திருமணத்தில் வந்து அந்த தண்ணீர், அந்த ஒரு யூதர்களுடைய பாரம்பரிய ஆச்சாரம் பிரகாரம் நம்ம பார்த்தோன்னா அங்கே வந்து பெரிய பெரிய ஒரு கல்லால் செஞ்ச ஒரு கூஜாக்களை வச்சுருப்பாங்களாம். அங்கே இருக்கிற ஆறு கூஜாக்களை தண்ணி நிரப்பி வச்சுருப்பாங்க. அந்த ஆறு கூஜாக்களை தண்ணி நிரப்புனப்போ அந்த தண்ணியை வந்து கர்த்தர் வந்து திராட்சரசமாக மாத்துறாரு இல்லையா? அந்த திராட்சரசமாக மாற்றினப்போ அங்கே இருக்கிற மக்கள் யார் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து முதல்ல எல்லாருமே வந்து நல்ல திராட்சரசத்தை கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து கெட்ட திராட்சரசத்தை கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் இது வரைக்கும் கூட இன்னமும் கல்யாண விருந்து எல்லாமே முடிஞ்ச ச முடிகிற சமயத்தில் கூட நீங்கள் வந்து இன்னமும் நல்ல திராட்சரசத்தை கொடுக்குறீங்களேன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சாட்சி கொடுப்பாங்க. ஆனால் அந்த நல்ல திராட்சரசம் எங்கேருந்து வந்ததுன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. அந்த கல்யாண வீட்டில் இருக்கிறவங்க அந்த பையனுக்காகட்டும், அந்த பொண்ணுக்காகட்டும், திருமண பையனுக்காகட்டும், திருமண பொண்ணுக்காகட்டும், இல்லை அங்கே அந்த தகப்பனுக்காகட்டும், அந்த வீட்டில் இருக்கிற யாருக்குமே சரி அந்த அற்புதம் எங்கே நடந்தது, எப்படி நடந்ததுன்னு சொல்லி யாருக்குமே தெரியாதுங்க. ஆமாம், அந்த அற்புதம் வந்து யாருமே அந்த அற்புதம் நடந்ததுக்கு அப்புறமாவது மரியம்மா கிட்டேயாகட்டும், இல்லை கர்த்தர்கிட்டையாகட்டும், வந்து அந்த பெண் வீட்டாகட்டும், பெண் வீட்டுக்காரங்களாகட்டும், இல்லை அந்த பையன் வீட்டுக்காரங்களாகட்டும், யாருமே வந்து கேட்கல இது எப்படி நடந்தது, இந்த அற்புதம் எப்படி நடந்ததுன்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டதாக இங்கே குறிப்பிடலை. பாருங்க, நம்ம அங்கே என்ன ஆச்சு நம்ம பார்த்தோன்னா அது கர்த்தருக்கும் மரியம்மாவுக்கும் அந்த தண்ணியை மொண்டு வந்து அந்த திராட்சரசமாக ஊற்றுற அந்த சிஷ்யர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த அற்புதம் எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு. ஆமாம், அதனால தான் பாருங்கள், அந்த கல்யாண இடத்துல இருக்கிற யாருமே கர்த்தரை வந்து வெம்படி அவரை வந்து பின்தொடர்ந்து வரலை. ஆனால் அவங்க சிஷ்யர்கள் மட்டும் அவர் பின்தொடர்ந்தாருன்னு சொல்லி எழுதியிருக்கோம். ஆமாம், இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் கூட வந்து நிறைய அற்புதங்கள் நமக்காகவே செய்யப்பட்டிருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் அந்த அற்புதமாக தெரியாமல் இருக்கலாம், மற்றவங்களுக்கெல்லாமே அந்த காரியங்கள் வந்து எப்படி நடந்தது, என்ன மாதிரி நடந்ததுன்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நமக்கு தெரியும், நம்முடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்காக, நம்மளுடைய நிலைமையை மாற்றுறதுக்காக மட்டும்தான் கர்த்தர் இந்த காரியத்தை செஞ்சிருக்காருன்னு சொல்லி. ஆமாம், நிறைய விஷயங்கள் நம்ம சோர்ந்து போய் உட்காந்துட்டு இருப்போம், நம்ம விஷயங்களை வேதனையோடு உட்காந்துட்டு இருப்போம்.
நமக்கு எதுவுமே நடக்கலையேன்னு சொல்லி நம்ம உட்காந்துருப்போம். ஆனால் ஒரு அற்புதம் நடந்திருக்கும். அந்த அற்புதம் நமக்கு மட்டும்தான் அது புரியும். ஆமாம், இந்த அற்புதம் கர்த்தர் எனக்காக தான் பண்ணியிருக்காரு, எனக்காக தான் பண்ணியிருக்காருன்னு சொல்லி அந்த அற்புதத்தை எப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அப்போ நம்ம வாழ்க்கை மாற்றப்படுங்க. ஆமாம், அவங்க சிஷ்யர்கள் எல்லாருமே பாருங்க, அந்த ஆறு கல்பா அந்த கூஜா கூஜாக்கள் இருக்கிற தண்ணியை வந்து அவங்க திராட்சரசமாக கொண்டு போய் ஊத்துறப்போ அவங்க வாழ்க்கையை மாற்றி மாற்றப்பட்டிருக்குன்னு சொல்லி அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆமாம் பாருங்க, அந்த சிஷ்யர்கள்லாம் எதுக்காக கர்த்தரை பின்தொடர்ந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னு வச்சுக்கோங்க. அவங்க கர்த்தர் செஞ்ச அற்புதத்தை அவங்க கண்ணால் பார்த்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் கூட வந்து நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கும். ஆனால் வந்து அதை நம்ம மறுத்துடுவோம். இல்லை இது என் வாழ்க்கையில் நடக்கலை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு தடவை நிஜமாக நம்ம யோசித்து பார்த்தோன்னா, நம்ம வாழ்க்கையில் நடந்த எல்லா அற்புதங்களுமே நம்ம ஒரு தடவை யோசித்து பார்த்தோன்னா, இல்லை நம்ம வாழ்க்கையில் இல்லை, நமக்கு எதிரில் இருக்கிறவங்க வாழ்க்கையில் நடந்தப்போ அந்த விசுவாசத்தை நம்ம கொண்டு வந்தப்போ, நம்ம கண் முன்னாடி நம்ம பார்க்குறப்போ அதை நம்ம விசுவாசத்தை நம்ம வளர்த்துக்கிட்டு, ஆமாம் கர்த்தர் இன்னைக்கு இந்த காரியம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறப்போ, இது நம்மளுடைய வாழ்க்கையில தான், இது நமக்காக தான் கர்த்தர் இந்த அற்புதத்தை பண்ணியிருக்காரு, நமக்காக தான் அப்படின்னு சொல்லி நம்ம எப்போ அதை நம்ம உணர்ந்து நம்ம அதை பின்தொடர்றோமோ அப்போ நம்ம வாழ்க்கையில கூட நம்ம அற்புதத்தை பார்க்கலாம். இது வரைக்கும் என் வாழ்க்கையில எந்த அற்புதமே நடக்கலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஆனால் உங்கள் கண் முன்னாடி நடந்த அற்புதத்தை நீங்கள் வந்து தள்ளி விடாமல் இது எனக்காக தான் கர்த்தர் செஞ்சிருக்காரு, ஒரு சூச்சனையாக பண்ணியிருக்காருன்னு சொல்லி நீங்கள் எப்போ நம்பி விசுவாசத்தோட முன்னாடி போறீங்களோ, ஒரு அடி எடுத்து வைக்கிறீங்களோ, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில கூட அற்புதத்தை பண்ணுவாருங்க. அற்புதமே மட்டும் இல்லைங்க, உங்களை உயர்வான இடத்துல கொண்டு போய் வைப்பார். ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கார் அவர். நம்பி விசுவசிங்க, கண்டிப்பாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றி காட்டுவாருங்க. ஆமாம், அந்த கல்யாணத்தில் எல்லாருமே ஆச்சரியப்பட்ட மாதிரி உங்கள் வாழ்க்கையை கூட ஆச்சரியகரமாக கர்த்தர் செய்வார். பெருமையாக பண்ணுவார். எங்கெல்லாம் நீங்கள் வெக்கப்பட்டீங்களோ, எங்கெல்லாம் நீங்கள் தோற்று போனீங்களோ, எங்கெல்லாம் நீங்கள் வந்து அசிங்கப்பட்டீங்களோ, அந்த இடத்துல எல்லாம் கர்த்தர் உங்களை உயர்த்தி காட்டுறேன்னு சொல்கிறாரு. ஹல்லேலூயா. ஆமாம், இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா அற்புதங்களும் செய்யக்கூடியவர் நம்ம கூட இருக்கார். நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கர்த்தர் நம்ம கூட இருக்காரு. விசுவாசத்தோட முன்னாடி அடியை எடுத்து வைங்க, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினவர் உங்கள் சோகத்தை சந்தோஷமாக மாற்றுவார். உங்களுடைய வேதனையை அவர் ஆனந்தமாக மாற்றுவார். உங்களுடைய பஞ்சத்தை அவர் ஆசீர்வாதமாக மாற்றக்கூடியவராக இருக்கார். கண்ணை முடிக்கோங்க, ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் தேவனே ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஐயா. பரிசுத்த ஆவியானவரே, ஏசப்பா, ஆமா ஐயா, ஐயா ஏசப்பா, எங்களுக்காக நீங்கள் நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்கீங்க. நாங்கள் அதெல்லாம் எங்களுக்காக இல்லைன்னு நினச்சிட்டு நாங்கள் ஒரு வேளை தள்ளி போட்டுட்டோமோ ஏசப்பா, எங்களை மன்னிச்சு ஏசப்பா, அந்த அற்புதத்தால் எங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றுறதுக்காக நீங்கள் ரெடியாக இருக்கீங்கன்னு எங்களுக்கு புரிஞ்சுக்கிற ஞானத்தை கொடுங்க, சக்தியை கொடுங்க, பலத்தை கொடுங்க, அற்புதத்தை காட்டுங்க தேவனே. நிம்மதி சமாதானத்தை கொடுங்க ஐயா, உங்கள் கிருபையை கொடுங்க தேவனே. ஐயா, எங்கெல்லாம் நாங்கள் தோற்று போயிட்டோம்னு நினைக்கிறோமோ, எங்கெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் ஐயா ஆசீர்வாதம் இல்லைன்னு நினைக்கிறோமோ, அங்கெல்லாம் நீங்கள் எங்களை ஆசீர்வதிச்சு உயர்த்துங்க தேவனே, உயர்த்துங்க தேவனே. உங்கள் கிருபையால் உயர்த்துங்க தேவனே, உங்கள் கிருபையால் உயர்த்துங்க தேவனே, உங்கள் கிருபையால் உயர்க்கிற உயர்த்துங்க தேவனே. இயேசுவின் நாமத்தில் நீங்கள் நிச்சயமாக எங்களை உயர்த்துவதற்காக நன்றி, நன்றி, நன்றி. ஆமென், ஆமென், ஆமென். Praise Lord.